அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். படையினுடைய மாட்சி என்றால் பெருமை, பெருமையை சொன்னார் சென்ற அதிகாரத்திலே. இந்த அதிகாரத்திலே அதனுடைய செருக்கு, செருக்கு என்றால் ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு பண்பு, அதாவது வீரம் பொருந்திய மிடுக்கான ஒரு பண்பு செருக்கு, கர்வம் அப்படின்னு வடமொழியில கர்வம் சொல்லலாம். தமிழ்ல வந்து ஒரு மிடுக்கான தோற்றம், மிடுக்கு, செருக்கு. அந்த படையினுடைய தனக்கு அப்ப வீரம் பொருந்தி இருக்குது, அதே ஒரு செருக்கு அவனுக்கு. ஒரு படை வீரன் சொல்லுகிறான், எதிரி நாட்டு படை வீரர்களை பார்த்து சொல்லுகிறான், அடே வீரர்களே, என்னுடைய தலைவன் முன்னால் யாரும் நிற்காதீர்கள். என் தலைவன் முன்னால் நின்று போரிட்ட பலரும் இறந்து இன்றைக்கு நடுகல்லாக நிற்கிறார்கள். எனவே யாரும் என்னுடைய படைத்தலைவன் முன் வந்து நிற்காதீர்கள் என்று வீரம் பேசுகிறான். செருக்கோடு வீரம் பேசுகிறான், கர்வத்தோடு சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? என் ஐ முன் நில்லன் மீர், என் ஐ முன் நில்லன் மீர், நில்லன் மீர் நிற்காதீர்கள். என் ஐ என்னுடைய தலைவன், என்னுடைய படைத்தலைவன். என் ஐ முன் நில்லன் மீர், என்னுடைய படைத்தலைவன் முன்னால் நில்லன் மீர் நிற்காதீர்கள். தெவ்வீர் பகைவர்களே, ஏ பகைவர்களே, என்னுடைய தலைவன் முன்னாலே யாரும் நிற்காதீர்கள். பலர் என்னை முன் நின்று, பல வீரர்கள், பல பகை வீரர்கள் என் தலைவன் முன்னாலே எதிர் நின்று தோற்று இறந்து இன்றைக்கு நடுகல்லாக நிற்கிறார்கள். முன்னின்று கல் நின்றவர், கல்னா நடுகல். அந்த காலத்துல ஒரு வீரத்தோடு போரிட்டு இறக்கின்றவர்களுக்கு அவருடைய நினைவு சின்னமாக அவர்களுக்கு ஒரு நடுகல், அவருடைய உருவத்தை ஒரு கல்லிலே செதுக்கி அவருடைய புதைகுழி மேலே நட்டு வைப்பார்கள். அந்த நடுகல்லை அந்த மக்கள் எல்லாம், அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் வணங்குவார்கள். அது ஒரு மரபு, அது ஒரு பண்பாடு. இப்போ குறளை பார்க்கலாம். என் ஐ முன் நில்லன் மின், என்னுடைய படைத்தலைவன் முன் பகைவர்களே நிற்காதீர்கள். தெவ்வீர், தெவ்வீர் என்றால் பகைவர்கள். ஏ பகைவர்களே, என்னுடைய படைத்தலைவன் முன்னாலே யாரும் நிற்காதீர்கள். அப்படி நின்னா என்ன ஆகும்? ஏற்கனவே அப்படி நின்னாலும் நிறைய பேர் செத்து போயிட்டாயா. செத்து போயிட்டு அவனை புதைச்சி அவன் புதைகுழி மேல நடுகல் நட்டு வச்சுட்டாங்க தெரியுமா? அதனால அவன் நிக்காத, ஒழுங்கா உயிரை காப்பாத்திக்கிறேன்னா போயிடு. என் ஐ முன் நில்லன் மின் தெவ்வீர் பகைவர்களே, பலர் என்னை முன் நின்று, பல பகைவர்கள் பகைவர்கள் பல பேர் என்னுடைய தலைவன் முன்னாலே எதிர் நின்று போர் செய்து தோற்று இறந்து போய் விட்டார்கள். இறந்து போய் அப்பொழுது நடுகல்லாக இருக்கிறார்கள். இந்த தகவலை எதற்கு சொல்கிறேன் என்றால் உங்களுடைய உயிர் போய்விடும் என்று சொல்வதற்காக தான் சொல்லுகிறேன். எனவே ஆரையன் தலைவன் முன்னை அப்படின்னா படையினுடைய செருக்கை சொல்றான் பாருங்க. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? என்னை முன் நில்லன்மீர் தெவ்வீர் பலர் என்னை முன் நின்று கல் நின்றவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Oh my foes, stand not against my leader in fight, for many are those who did did so and in consequence lay among stones. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.